இனிய காலை வணக்கம் என் அருமை நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றும் பண்ண போகிறல. கணக்கு பிள்ளையோட நிறைய பேர் கேட்டீங்க, என்னையா வீடியோவில் வீடியோ உண்டு மழையும் தண்ணியுமா கிடக்கு. காலையில் ஐயா கணக்கு பிள்ளையாட்ட வந்தேன். அருமையான ஒரு 50 ரூபா கொடுத்தார் ஐயா. டீயும் வடையும் வாங்கிட்டு வேண்டு. நான் வடை திங்காதீங்கன்னு கேட்க மாட்டார். ஒரு வடை தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன பண்ணுறாருன்னு தெரியல.
வடை எனக்கு வேணாம்.
வடை வேணாமா? வடை வேணாட்டார் நண்பர்களே. ஏன்னா வீடியோவில் சேட்டா வைவீங்களா, அதனால் வேணாட்டாரா சார் உங்களுக்கு? சார் இப்போ தான் 4 வடை இதில் முக்கிட்டு வந்தார் சாரு. ஐயா கொஞ்சம் எடுத்துங்க, நல்லா இருக்குங்க. அரை சூடோட நல்லா இருக்கும் வடை.
எந்த கடை?
திருப்பதி வடை. நண்பர்களே, நம்ம ஊமச்சோனா முருகன் ஏற்றாலும் திருப்பதி வடை இருக்கு. சூட சூட அண்ணன் வடை போட்டுருக்கா, போய் சாப்பிடுங்க. ஐயா, மக்களுக்கு என்ன கருத்து சொல்றீங்க?
ஆ.
உங்களை கேட்டுக்கிட்டு ரசிகர்களா.
மழை தண்ணி காலமாக இருக்கு, பார்த்து.
மழை தண்ணி கிளம்ப ஓங்கி பேசுங்க.
மழை தண்ணி காலமாக இருக்கு. இது பண்ண வேண்டியது இருக்குல்ல, கடைக்கிலே உட்காந்துருக்க வேண்டியது இருக்குல்ல, வெளியில் போக முடியாமல்.
எது பண்ண வேண்டியது இருக்கு? மழை தண்ணி
ஆமாம், அதே மாதிரி நீங்களும் வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியில் போகாதீங்க.
வெளியில் போகாதீங்க, மழையில் நனையாதீங்க.
இவங்க பேச்சை கேட்டு வீட்டுக்கு வேலை வேலை போக வேலைக்கெல்லாம் போங்க நண்பர்களே. இவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. இங்கே வாரி ஆறு அடிக்கிறது நயா அப்படி அக்கா பூரா இருக்கியா? 2 கிளாஸ் போதும் நண்பர்களே. காலையில் ஐயாவுக்கு தரமான ஒரு டீ, ஸ்பெஷல் டீ ஒரு கிளாஸு.
அதில் தான் நான் உடியா கப்பில்
ஏய், நீ இது பெரிய கிளாஸ் சாப்பிடு எப்பயுமே. இது சாருக்கு.
நிறையா ஊற்றிக்க அதில்.
ஐயா உனக்கு ஒரு 2 கிளாஸ் போதுமா?
போடுறது வேணாம் ஐயா, அதில் ஊற்றியா.
இதில் ஐயா சாருக்கு ஃபுல்லாக இருக்குது, குடிங்க. நீ குடிங்க, நீ குடிங்க.
போதும் போதும் பண்ணி குடிங்க,
மழையும் தண்ணி மாதிரி குடிங்க. சாருக்கு ஃபுல்லாக ததும்ப ததும்ப கொடுத்தாச்சு. நண்பர்களே, அருமையான உளுந்த வடை தான் இன்னைக்கு காலை டிஃபனு.
நல்லா இருக்கு.
நல்லாக்கா? திருப்பதியில் எப்பயுமே திருப்பதியில் டீ சூப்பராக இருக்கும். ஏன் எடுத்து அடிங்க. நண்பர்களே, கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்கு. யாரும் வெளியில் போகாதீங்க, பிள்ளைகளை வெளியே அனுப்பிச்சுடாங்க.
ராத்திரி போய் ஊசி போட்டுட்டு வந்தையா,
ரோடு
என்னாச்சு
உடம்பு சரியில்லாம தான்.
ஐயா? உடம்பு சரியில்லை நண்பர்களே, என்னாச்சு?
சளிதாயா, மழையில் நனைஞ்சதுதான்.
மழையில் நனைஞ்சு சளி பிடிச்சிச்சு. எங்கே ஊசி போட்டீங்க?
இந்த பக்கத்தில் நந்தன்
நம்ம நந்தன் கிளினிக்கில் ஊசி போடுங்க ஐயா. நந்தனில் ஊசி போடுங்க, சூப்பராக குணமடையும் நண்பர்களே.
எல்லா. ஆமாம்,
நந்தன் கிளினிக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊமச்சியில் மெயின் ரோட்டில் நம்ம ரத்னாச்சி கடை பக்கத்து காம்ப்ளெக்ஸ் தான் நந்தன் கிளினிக்கு. அருமையான டாக்டரு.
நான் எல்லா டாக்டர்கிட்டையும் போய் பார்த்தையா, ஒரு பொண்ணை ஆக்க முடியலையா, அவர் தான் ஆத்துனாரு.
பத்தியா நண்பர்களே, ஐயா கிட்டத்தட்ட ஒரு புண்ணு வந்துச்சு. அந்த புண்ணை எத்தனையோ டாக்டர் போய் ஆற்றுனாராம், ஆற்ற முடியலையாம். நம்ம நந்தன் கிளினிக் சார் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட போனாரா அறிவிச்சான்.
ஆமாம், அவர் நல்லா பார்க்குறாரு. காசு இல்லைனாலும் சும்மா ஃப்ரீயாக போக சொல்லிடுறாரு.
என்ன சொல்கிறீங்க
ஆமாய்யா, ஆளுங்க காசு கொடுக்க முடியலை என்ன போயா அப்படின்னு சொல்லி போக சொல்லிடுறாருயா.
அப்படின்றாரு. பரவாயில்ல, உண்மையிலேயே நந்தன் கிளினிக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப உண்மையான
இந்த நேரத்தில் காலை வணக்கம் சொல்லிக்கிற ஐயாவுக்கு.
டாக்டர்லாம் காசு வாங்கலை எனக்கு அவ்வளோ இது போட்டு.
பத்திர நண்பர்களே, ஏன் கொடுக்கல காசு? காசு இல்லையா அவங்கள்ட்ட?
இல்லை இருக்குங்க, வேண்டாம்யா, பரவாயில்லையா, உனக்கு ஒரு தர்மமாக இருக்கட்டுமையா, போயா.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. அந்த மனசு தான் நந்தன் கிளினிக்கு, அந்த மனசு தான்.
நல்லா அந்த பிள்ளை ஆட்லேஸ்லாம் நல்லா பார்க்குதுங்கய்யா.
இல்லை நர்ஸு நல்லா பார்க்குறோம் இல்லையா?
அரசு பிள்ளைய நல்லா பார்க்குது.
அடாடா, இதெல்லாம் வந்து கொடுப்பணும் வேணுமையா. உன் முகராசிக்கு எங்கே வேணாலும் ஃப்ரீயாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
ஃப்ரீயாக கிடைக்கிது. அவர் பிள்ளையெல்லாம் நல்லா பார்த்துக்கிறதுங்கய்யா.
அப்படியா, பரவாயில்ல. நர்ஸு நல்ல பிள்ளைகளா நண்பர்களே. நம்ம நந்தன் கிளினிக் வாங்க. உடம்பு சரியில்லைன்னா உடம்பு யாருக்கும் சரியில்லாம் போகாது, நல்லா நல்லா இருக்கணும். அப்படி மழை தண்ணி வந்து உங்களுக்கு காய்ச்ச கருப்பு அடித்தா நம்ம நந்தன் கிளினிக் வாங்க, தரமான ஊசியை போட்டு போங்க.
வந்து அவரை பார்க்க சொல்லுங்க,
எப்படி சௌரியமாயிரும்.
சௌரியமாக்கி விட்டுருவாரு. கை ராசிக்காரர்.
கைராசிக்காரி கம்மியான காசு வாங்குறார் டாக்டரு. இதெல்லாம் ப்ரமோஷனில் சாருக்காக நாங்கள் ஒரு பட்ட வியாதியை சரி பண்ணனா அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிறோம், அவ்வளோதான். சார் யார் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆள், வெரி டேஞ்சரஸ் மேன். பேர் என்ன அப்படின்னா அரண்டு போயிருவீங்க மக்களை நீங்களே. பேர் வந்து ராமநாதன். காலையிலே 4 வடையை விட்டுட்டு உட்காருக்காரு. திங்காதீங்க சார், திங்காதீங்க சார் வடைன்றேன். வடையை தின்னு விட்டு வீடியோக்களை வந்து வடையை திங்க நடிக்கிறார் சார். அவர் 5 வடையை தின்றார் நண்பர்களே. காலையில் வடையை போட்டாங்க 2 பேரும் நான் வரக்குள்ள. இப்போ நான் வந்து ஒரு டீ ஒரு வடையை வந்து நான் விட மாட்டேன் வடை திண்டு. டீ எப்படி இருக்கு?
டீ பிரமாதமாக இருக்கு.
ஆனால் அந்த மாஸ்டர் அந்த கடையில் அண்ணன் திருப்பதி நகரில் நம்மளை பார்த்தாலே ஒரு அரை கிளாஸ் சேர்த்தே ஊற்றுவாப்புல. உண்மையிலேங்கய்யா. நல்ல வேளை அந்த வீடியோ திருப்பதி என்னை பார்த்தாருன்னா அவர் வேலை காலி பண்ணி விட்டுருவாரு. வர்றா பாட்டை சீக்கிரம் ஆன் பண்ணுங்க சார், எனக்கு இதாகி போயிடுறேன்.
நான் போயிட்டியா?
ஓகே நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
இப்போதான் ஏறிக்க. அதான் சொன்னேன், எட்டரை 8:30க்கு வரும்.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
எல்லாருக்கும் கம்மியாக கொடுத்துட்டு எனக்கு கிளாஸில் நிறையா கொடுத்துட்டாரு.
சரி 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 சரி, மாட்டு தவணி போயிட்டு கூப்பிடு.
பெரிய மனுஷன் இல்லை நண்பர்களே, பெரிய மனுஷன் குடிக்கணும்ல. ஐயாவோட வீடியோ போடுங்க, ஐயாவோட வீடியோ போடுங்கன்னு ஏகப்பட்ட பேர் கேட்டீங்க.
ஆ சரி, வெயில் அடிக்குது பரவாயில்ல, இங்கிட்ட அங்கிட்ட எப்படியோ.
எல்லா நண்பர்களுக்கும் எனக்கு வணக்கம்.
நாகப்பட்டினத்துலாம் நான் சரியான மலையாம். நாகப்பட்டினம், சீர்காழி, சிதம்பரத்துலாம் சரியான மலையாம். அங்கிட்டு வாகனம் ஓட்டுறவங்க கவனமாக ஓட்டி போங்க நண்பர்களே, அவ்வளோ நாங்கள் சொல்லுவோம்.
மழை மழை மழை
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வயசு என்னங்க உங்களுக்கு?
76யா
76 வயசுல இன்னும் அவர் வந்து ஒரு காதல் வசப்படுறது, காதல்னு சொல்லக்கூடாது சாரி, ஐயா வைவார். அவர் வந்து அன்பு, அன்புன்னு சொல்லணும்.
அன்பு.
அன்புல இன்னும் இருக்கார். அன்புனா என்ன? லவ் பேர்ட்ஸ் தான் அவர் ஐயா. எங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான மனிதர். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு சாமி தான் இப்போ அவர். என்னங்கய்யா, பெண்கள் வாடையே ஆகாதுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு உத்தமர் தான் ஐயா.
ஆமாம்,
என்னங்கய்யா?
ஆமாம், இல்லைன்னா இவ்வளோ பேர் ஆளுங்க அம்மாட்ட நம்பி இவ்வளோ நம்பி நம்பி வர.
உத்தம புத்திரன் நண்பர்களே, எங்கள் ஐயா உத்தம புத்திரன். இவர் போல ஒரு மனிதன் யாரும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நல்லவர், வல்லவர், அருமையான மனிதர். பொய் பேச மாட்டார், உண்மை மட்டும்தான் பேசுவார் நண்பர்களே. எந்த ஒரு தப்பான எண்ணத்திலையும் அவர் பார்க்காதீங்க. நீங்கள் நல்ல மனிதர். சார் இருக்கார் பாருங்க, இவர் ஒரு அருமையான மனிதர் தான். இவர் பொய் பேச மாட்டார் நம்மளே, நல்ல மனிதர்.
இந்த கண்ணு அடிக்காதயா,
கண்ணடிக்கல சார், அது எனக்கு கேபிடி சார். காலையில் ஒரு அரை மணி நேரம் இப்படி செய்வேன்.
அரை மணி நேரம் செய்வியா?
ஆமாம், அரை மணி நேரம் இப்படி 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 பண்ணால் தான் எனக்கு சரியாகுது.
அந்த இடத்த பார்த்து ஒரு குத்து விட்டோம்னா
இடத்த குத்துனா கண்ணு வலிக்கும்ல. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை 14. இணைந்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ். ஐயா சொல்லுங்கய்யா,
ஆமாம், லட்சுமி ஸ்டோரில் நல்லா அருமையாக இருக்கு.
லட்சுமி ஸ்டோர் துணி எப்படி இருக்கு?
நல்லா குறைஞ்ச விலையிலையும்.
குறைஞ்ச விலையில அருமையாக இருக்கு ஐயா சொல்லிட்டாரு. இந்த கிறிஸ்துமஸ்ஸு, நியூ இயரு, பொங்கல் வருது நண்பர்களே, போய் ஜவுளிகளை ஜவுளி எடுங்க. மதுரைகளை ஏன் போகிறீங்க கூட்ட நெரிசலில்? நம்ம ஊமச்சிகுளம் லட்சுமி ஸ்டோர் இருக்குது, அருமையான கடை. துணியை புதுசு புதுசாக வெரைட்டி வெரைட்டியாக சார் இறக்கி தள்ளியிருக்காரு. வாங்க மக்களே, கம்மியான விலை சூப்பராக கிடைக்குது. ஐயாவெலாம் இருந்தால் ஐயா வேட்டி செட்லாம் அங்கே தான் எடுத்தார். இந்த சார் பின்னாடி செட்லாம் அங்கே தான் எடுத்தது, ஜீன்ஸ் பேண்ட்லாம். வாங்க நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னங்க இப்போ வேற என்ன?
ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க நண்பர்களே. சார் பாய் சொல்லுங்க சார், கருத்து சொல்லுங்க சார், சும்மா உட்காந்துருக்காங்க.
சும்மா கருத்து சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இது இல்லை.
ஒன்றும் இல்லையா? சரி ரைட் ஓகே. ஐயா நீங்கள் கருத்து? சரி
என் கருத்து, மக்கள்லாம் நல்லா வண்டி ஓட்டுறது கொஞ்சம் மெதுவாக பார்த்து போங்க.
பாய் நண்பர்களே, பாய் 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 பாய்.